பெட்ரோல் டீசலுக்கான கலால் வரியை உயர்த்தியதன் மூலம் பொதுமக்களிடம் நடுவண் அரசே கொள்ளையடிப்பதாக காங்கிரஸ் புகார். டெல்லி மாநில அரசாங்கத்தை முதலமைச்சர் ரேகா குப்தாவின் கணவர்தான் ஆட்சி செய்வதாக முன்னாள் முதலமைச்சர் ஆதிஷி குற்றச்சாட்டு. அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரே எண்ணத்தில் உள்ள மேலும் சில கட்சிகள் வரும் என தமாகா தலைவர் ஜி கே வாசன் தகவல். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே விறுவிறுப்பாக நடைபெறும் சல்லிக்கட்டு போட்டியில் காளை முட்டியதில் ஒருவர் உயிரிழப்பு. அரியலூரில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டியில் நானூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்பு. சத்தியமங்கலம் அருகே தாளவாடி மலைப்பகுதியில் வீடு புகுந்து தொட்டம்மா என்ற மூதாட்டியையும் பேரனையும் கொலை செய்த கும்பலுக்கு வலைவீச்சு. தொடர் விடுமுறையையொட்டி உடுமலைப்பேட்டை அருகே பஞ்சலிங்க அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் நீராடி மகிழ்ச்சி. ஆம்பூர் அருகே தனியார் கல்குவாரி சரக்குந்துகளை சிறைபிடித்த பொதுமக்கள் ஜல்லி துகள்களால் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதாக புகார். கோவில்பட்டியில் உள்ள செண்பகவல்லியம்மன் கோவில் பங்குனி உத்திர திருவிழா தேரோட்டம் அமைச்சர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழகத்தின் வடகிழக்கு மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் ஆபத்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.